வணக்கம். நிர்விக்னலட்சுமி இல்லம், பிள்ளையார் வீடு, கொலு வீடுன்னு அழைக்கப்படுது. இந்த வீட்டில் இதுவரைக்கும் நவராத்திரியை கோலாகலமாக கொண்டாடி நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. மார்கழி மாதத்தை மிக சிறப்பான வகையில் முப்பது நாட்களுமே ஒரு பெரிய திருவிழா மாதிரி இந்த வீட்டில் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் மனதில் தோன்றுனது. எந்த ஒரு எண்ணம் மனசில் வந்தாலுமே அது அன்னை மீனாட்சியினுடைய கட்டளை அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதை நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டு இதை நாங்கள் தொடங்கியிருக்கோம். மார்கழினாலே நம்ம கோலத்திலேருந்து தான் தொடங்குவோம். ஸோ நாம் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இன்னைக்கு என்ன கோலம் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத, எனக்கு பெருசாக கோலம் போட தெரியாது, ஆனால் நான் ஓரளவுக்கு சிம்பிளாக சில விஷயங்களை பண்ணணும்னு ஆசைப்பட்டு கோலத்தை நான் அங்கே பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர கோலம் வரையப்பட்டிருக்கு. பூக்களை கொண்டு முதல் நாள் அப்படிங்கிறதுனால பூவோடு வரவேற்பு தருவோம் அப்படிங்கிறதுனால சூரியன் மாதிரியும் சந்திரன் மாதிரியும் கோலம் போடப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் இந்த பாசுரம், முதல் பாசுரத்துல கதிர்மதியம் போல் முகத்தான் அப்படின்றது வர்றதுனால தான் சூரிய சந்திர கோலம் போடப்பட்டிருக்கு. செங்கதிர் அப்படின்னா அது சூரியனை குறிக்கும், மதி அப்படின்னா அது சந்திரனை குறிக்கும். அந்த அதனால இந்த கோலத்தை போட்டிருக்கோம். இரண்டாவது செக்மெண்டா விளக்கு. இன்னைக்கு பாவை விளக்குகள் ஏற்றி வழிபாடு பண்ணப்படுது. இந்த நோன்பே பாவை நோன்புன்னு அழைக்கப்படுது. அதாவது இந்த முப்பது நாட்களும் மார்கழியில ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை அழைச்சு எல்லாரோடையும் கூட்டு பிரார்த்தனையா நோன்பிருந்து அரங்கனை அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால பாவை நோன்புக்கு அதை டினோட் பண்ற விதமா இங்க பாவை விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. நான்கு விளக்குகள் பாவை விளக்குகள் நின்ற திருமேனியாவும், ஒரு விளக்கு அமர்ந்த கோலத்துல மண்டி போட்டு விளக்கேத்துற மாதிரி ஐந்து விளக்குகள் பாவை விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. அப்புறம் ஒரு குட்டியா ஒரு ஆயர்பாடி செட்டப் நாங்க பண்ணியிருக்கோம். இந்த ஆயர்பாடினாலே பசுமை, பசுக்கள் இருக்கிற இடம் நிச்சயமா பசுமையா இருந்தாதான் புல்லு அதுக்கு அது உணவு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு பசுமையான புல்வெளி மாதிரி காட்டி அங்க மாடு கண்ணுக்குட்டி இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் காட்டி ஒரு மரத்தையும் வச்சு வீடுகள், ஆயர்பாடி வீடுகள் எவ்வளவு எளிமையா இருக்குமோ அதே மாதிரி காட்டி அங்க யசோதா தாயார் அவங்க வந்து Krishna ரை தோல்ல சுமக்கிறாங்க. யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு வரும். அதுக்காக அவங்க தோல்ல சுமக்கிற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தி நாங்க வச்சிருக்கோம். அதாவது அவங்க வந்து ஒரு பெருமிதத்தோட Krishna ரை வந்து தான் வளர்க்குற அந்த பெருமையை அவங்க பகடனப்படுத்துற மாதிரியான ஒரு அமைப்பை அங்க காட்டியிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அழகா ஒரு பார்பிடால ஆண்டாள் மாதிரி அலங்காரம் பண்ணி, ஏன்னா குட்டி குழந்தையா இருக்கக்கூடிய ஆண்டாள் பருவம் எய்திய பிறகு அவளுக்கு வரக்கூடிய ஆசைகள், அதன் காரணமா பாவை நோன்பு இருக்கணும்னு முடிவு பண்ணோன்னே தன்னுடைய தோழிகள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறவங்களை ஒரு பெட்டு மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி, அந்த பெட்டை வந்து எதுக்கு காட்டியிருக்கோம்னா தூங்கிட்டு இருக்கிறவங்களை துயில் எழுப்புறா. எழுப்பி எல்லாருமா மார்கழியில விடியற் காலையில நம்ம போய் குளிக்கலாம் வாங்க, நம்ம வந்து Krishna ரை வணங்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு ஆயர்பாடி குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணா உருவகப்படுத்திக்கிறா ஆண்டாள். அவ வந்து ஆக்சுவலி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பெரியாழ்வார்கிட்ட வளர்ந்தா கூட தன்னை ஒரு ஆயர்பாடியோட குழந்தையா பாவிச்சுட்டு அவ ஆயர்பாடி பெண்களோட கலந்து இந்த விஷயத்தை பண்ற மாதிரி அவங்க எழுதியிருக்காங்க திருப்பாவையில். அதை தான் காட்சிப்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் சங்கு சக்கர விளக்குகள் இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இது வைணவ சம்பிரதாயத்துடைய அடையாளமா. நடுவுல பார்த்தீங்கன்னா பெருமாளும் ஆண்டாளும் இருக்கக்கூடிய அந்த காப்பர்ல அழகான திருமேனிகள் இரண்டையும் வச்சு அங்கதான் வந்து பூஜை டெய்லி பண்ற மாதிரி ஒரு ஏற்பாடாயிருக்கு. அடுத்தது வைகுண்டநாத பெருமாள் தான் இன்னைக்கான திவ்ய தேச பெருமாள். அதாவது ஒவ்வொரு பாசுரத்திலையுமே ஒரு திவ்ய தேச பெருமாள் இடம் பெற மாதிரி தான் ஆண்டாள் எழுதியிருக்காங்க. அதை மனசுல வச்சுதான் எழுதியிருக்காங்க. ஸோ வைகுண்டநாத பெருமாள் மூன்று தாயாரோட இருக்காங்க. அதாவது பெருமாள் எப்படி உட்கார்ந்துருக்காரு பாருங்க, இந்த ஆதிசேஷன் மேல அழகா ஒரு காலை தொங்க போட்டு ஒரு கா மடிச்சு ராஜாதி ராஜனா அங்க அமர்ந்திருக்காரு. அவ அவருக்கு பக்கத்துல மூன்று தேவியர் இருக்காங்க. அந்த மூன்று தேவியர் யாருன்னா பூதேவி, ஸ்ரீதேவி, நீலாதேவி. மூன்று பேரும் இருக்கிற மாதிரி வைகுண்டநாதரா அவர் இருக்காரு. ஆதிசேஷன் மேல அமர்ந்த கோலத்துல இருக்கக்கூடியவர் தான் வைகுண்டநாத பெருமாள். அவருடைய சிலையை அங்க வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வழக்கம் போல இங்க ஆண்டாளுடைய திருமேனி எப்போதுமே இந்த முப்பது நாட்களும் இந்த காட்சிகள் மாறினா கூட இது அப்படியே இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஆண்டாளுடைய திருக்கோபுரம் Srivilliputhur வடபத்திர சாயி கோயிலுடைய கோபுரம் இருக்கு. இங்க குறிப்பிட்டு சொல்ல நான் மறந்து விடுபட்டு போன ஒரு விஷயம், மாட்டு வண்டி, வைக்கோல், மாடுகளுக்கு தேவைப்படக்கூடிய உணவுகளை எல்லாம் காட்டுற வகையில இந்த மாட்டு வண்டி, வைக்கோல் இதெல்லாம் நாங்க அமைப்பா வச்சிருக்கோம். ஒவ்வொரு நாளுமே விஷ்ணு சகஸ்ரநாமம் வாசித்து திருப்பாவை படிக்கிறதா ஒரு உறுதி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இன்னைக்கு முதல் பாசுரம், அந்த பாசுரத்துக்கான விளக்கம் இதை நம்ம முதல்ல பார்த்துடலாம்.
ஆண்டாள் திருவடி சரணம். பாசுரம் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய்.
பொருள்: அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளம் மிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். விளக்கம்: இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள். நூத்தி எட்டு திருப்பதிகளில் நூத்தி ஆறை பூமியில் காணலாம். நூத்தி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்தில்தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம்.
பாசுரம் ஒன்றுல சில குறிப்புகள் காணப்படுது. அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் அப்படின்னு ஒரு லைன் வருது. ஆயர்பாடியில மாடுகளை வச்சு அந்த ஒரு ஆய்ச்சியர் குலத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மன்னனாக, ஒரு தலைவனாகத்தான் யார் இருக்காருன்னா நந்தகோபன் இருக்காரு. அவர் கையில என்ன இருக்கணும்? மாடுகளை விரட்டுறதுக்காக தடி தான் இருக்கணும். ஆனா இங்கே கூர்வேல் ஏன் வச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத ஒரு குறிப்பான ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப குழந்தை Krishna அங்க வசுதேவருக்கும் தேவகி அம்மாவுக்கும் ஜெயிலில் பிறக்கிறாங்க. வசுதேவருடைய நண்பர் தான் நந்தகோபர். இவங்க கிட்ட கொண்டு வந்து இந்த குழந்தைய கொடுத்துடுறாங்க. இந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கணும், அதாவது நம்மளை நம்பி ஒப்படைச்சவங்களுக்கு நம்ம வந்து ரொம்பவே கவனம் எடுத்துட்டு பார்த்துக்கணுன்ற ஒரு நிலையில் இருக்காரு நந்தகோபர். இப்போ குழந்தை பாலுக்காக அழும். அப்போ பூதகி என்ன பண்றான்னா தன்னுடைய மார்புல விஷத்தை தடவிட்டு அந்த குழந்தையை கொல்லணுன்ற பிளான்ல அவ வர்றா. அதிலிருந்து காப்பாற்றணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து தொட்டில்ல போட்டு ஆடு ஆட்டும்போது அப்போ வந்து குழந்தை எப்படா தொட்டில்ல கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சகடாசுரன் அப்படிங்கிற அசுரன் வந்து அந்த குழந்தையை கொல்லணும்னு அவன் திட்டம் போட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் குழந்தை தவழ ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்திலையும் காற்று அசுரனா புயல் வேகத்துல வந்து குழந்தையை தூக்கிட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு அசுரன் காத்துட்டு இருக்கான். அப்புறம் நடக்க ஆரம்பிக்குது. நடக்க ஆரம்பிக்கும் போதும் அதற்கான ஆபத்துகள் இருந்துட்டே இருக்கு Krishna பரமாத்மாவுக்கு. என்ன மாதிரி ஆபத்துகள் அப்படின்னா பாம்பு மூலமா ஆபத்து, அரக்கன் மூலமா, அதாவது பறவை உருவத்துல வந்த அரக்கன் மூலமா ஆபத்து அப்படின்னு ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கிற இந்த ஒரு சூழல்ல இந்த குழந்தையை எப்படி கா காவந்து பண்ணி அதை வந்து அதை வசுதேவர்கிட்ட ஒப்படைக்கிறதுங்கிற ஒரு பெரிய கவலை கவலையோட தான் இருக்காரு நந்தகோபர். என்னதான் Krishna பரமாத்மாவா இருந்தாலுமே அவர் வந்து எல்லா அசுரனையும் வதம் பண்ணி தன்னை காப்பாத்திக்க கூடிய ஒரு பெரிய பரம்பொருளா பரமாத்மாவா அவர் இருந்தாலுமே நந்தகோபரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு குழந்தை தான். அந்த குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல எப்போதுமே ஒரு விழிப்புணர்வோடு அவர் வந்து வேல் தாங்கி இருக்கக்கூடியவரா சித்தரிக்கப்படுறாரு திருப்பாவை பாசுரம் ஒன்றுல. அடுத்தது யசோதையினுடைய இளஞ்சிங்கம் அப்படின்னு ஒரு காட்சி வருது. பொதுவா நம்ம வீடுகள்ல என்ன பண்ணுவோம், உங்க பையன் இப்படி பண்ணிட்டாரு, உங்க பேரன் இவ்வளவு சேட்டை பண்றான், உங்க பேத்தி என்ன இந்த சாப்பாடு வேணும்னு கேட்கறா, இதை நீங்க செஞ்சு தரீங்களா, உங்க பேத்தி ரொம்ப அடம் பிடிக்கிறா, உங்களை மாதிரியே இருக்கா உங்க பேத்தி உங்க பேரன் அப்படின்லாம் சொல்லும் போது அது வந்து ஒரு பெருமைப்படுத்துற விதமா அந்த மாமியாருக்கு தன்னுடைய உரிமைகள் எந்த இடத்துலையும் குறைஞ்சு போயிடல, தன்னுடைய மகன் தன்னுடைய மகனாவே தான் இருக்கான். ஒரு பெண் வந்து புதுசா கல்யாணம் ஆகி வந்த உடனே அவன் வந்து முழுமையா அவளோட போயிடல அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கறதுக்காக மாமியார்கிட்ட நம்ம அப்படி பேசுறது நம்முடைய பண்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. அதே மாதிரி தான் ஆண்டாள் என்ன பண்றான்னா, ஆண்டாள் இங்க யசோதையினுடைய இளம் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு Krishna வந்து பராக்கிரமசாலியா இருக்காருன்னா யசோதையோட சிங்கக்குட்டி அப்படிங்கிற ஒரு அடைமொழியை கொடுத்து அவ சொல்றதா இந்த பாசுரம் அமைய பெற்றிருக்கு. இந்த பாசுரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னா, நம்ம தாய் தந்தையரை வணங்கணும் அப்படிங்கிறது தான். பொதுவாக வந்து கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நம்ம என்ன, ஆண்கள் பிரம்மச்சரிய விரதம் இருந்து ஐயப்ப மலைக்கு போறாங்க. அதே மாதிரி தான் மார்கழி மாதம் முப்பது நாட்களும் பெண்கள் கன்னி பெண்களா இருக்கக்கூடியவங்க பாவை நோன்பு ஏன் இருக்காங்கன்னா மனக்கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு ட்ரைனிங் மாதிரி எடுத்துக்கிறதுக்கு தான் இதை வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. வாங்க Thiruvembavai பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் கேட்கலாம்.
Manickavasagar அருளிய Thiruvembavai பாசுரம் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாள்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய்க் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்ஙன் ஏதேனும் ஆகாண் கிடந்தால் என்னே என்னே ஈதே என்தோழி பரிலோர் எம்பாவாய். பொருள்: வாள் போன்ற நீண்ட கண்களையுடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா?
செவிடாகி விட்டாயோ? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூர்ச்சையானாள். ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக. விளக்கம்: Thiruvannamalai யில் Annamalayar மார்கழி அதிகாலையில் பவனி வருகிறார். அவரை தரிசிக்க பெண்கள் காத்து நிற்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்கள் தோழிக்கும் கிடைக்க வேண்டுமென்ற ஆசையில் அவளை எழுப்புகிறார்கள்.